Hey buddies, welcome back to our channel Tales of Krish and Sheen. This is me Sheena. And இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சேலமில் இருக்க டிமார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நமக்கு திருநெல்வேலியில் டிமார்ட் கிடையாது. ஸோ எப்படி இருக்குது, என்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும் டிமார்ட்டில் அப்படின்னு. ஸோ வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் சேலம் வரும்போது டிமார்ட் வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப வரேன். உள்ளே வந்த உடனே கிராசரி ஐட்டம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. பார்த்தா எல்லாத்துலேயுமே ஆஃபர்ஸ் இருக்குது. ஒரு சின்ன சின்ன பொருள், ஒரு பத்து ரூபா பிஸ்கெட், அஞ்சு ரூபா பிஸ்கெட்டில் கூட ஏதோ ஒரு ஆஃபர் வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய buy one get one, buy two get one அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ பிஸ்கெட்ஸே எக்கச்சக்கமாக பிஸ்கெட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸில் நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருந்தது. அதில் என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வரிசையாக கிராசரி ஐட்டம்ஸ் தான் நிறையா இருந்தது. எல்லாத்துலேயுமே வந்து எல்லா பிராண்ட்லேயுமே ஆஃபர்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நமக்கு இங்கே ரிலையன்ஸில் வந்து லூஸில் வச்சுருப்பாங்கன்னா அரிசி, பொட்டுக்கடலை, வத்தல் அந்த மாதிரி ஐட்டம் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே கோதுமை மாவு, மைதா மாவு, அந்த மாவு ஐட்டம்ஸு, வத்தல் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட லூஸில் வச்சுருந்தாங்க. அது போக அரிசி எல்லாமே வந்து லூஸில் வச்சுருந்தாங்க. அது வந்து பேக்ட் ஐட்டம்ஸை விட கொஞ்சம் ரேட் கம்மியாகவே தான் இருந்தது. அப்புறம் நம்ம ஒரு ஒரு கவுண்டர்லேருந்து வெளியே வரும்போதும் நடுவில் நடுவில் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அண்ட் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் ஆஃபரில் வச்சுருந்தாங்க. யூஸ்வலாகவே டிமார்ட்டில் இதெல்லாம் விதவிதமாக ரகரகமாக இருக்கும்னு நிறையா வீடியோஸ்லேயே பார்த்துருக்கேன். ஸோ இங்கேயுமே வந்து எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தது. டவல், பெட்ஷீட் அதுவுமே கூட ஆஃபரில் வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெலாம் சிங்கிள் பெட்ஷீட்லாம் இருந்தது. நல்லா தான் இருந்தது. ஸோ எல்லாமே எது பார்த்தாலும் ஏதோ ஒரு ஆஃபர் ரேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கச்ச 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 கச்சன்னு எல்லாத்துலேயும் எழுதி ஒட்டியிருந்தாங்க. இது இல்லை இவ்வளோ ஆஃபர், இதில் இவ்வளோ ஆஃபர் அப்படின்னு சொல்லி. மெயினாக க்ராசரியும் கம்மி தான் நமக்கு. அதை விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருந்தது. ரேட்டுமே கம்மியாக தான் இருந்தது. ஆக்சுவலாக நம்ம புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறோம் இல்லைன்னா கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் ரீஆர்கனைஸ் பண்ண போகிறோம், எல்லாத்தையுமே சேம் டைப் ஆஃப் கண்டெய்னர்ஸில் போட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இங்கே வந்து வாங்கலாம். சேம் டிசைன், சேம் கலர்ஸ் அந்த மாதிரி சேம் டைப்பில் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் இங்கே வந்தோம் அப்படின்னா.
<laughs>
சைஸ் தூங்கிட்டா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பில்லோ கவர்ஸ், அப்புறம் sofa cushion covers and pillows எல்லாமே இருந்தது. பில்லோ கவர்ஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் ஒரு தேர்ட்டி நைன்லேருந்து one twenty nine one thirty nine வரைக்குமே இருந்தது. ஆனால் தேர்ட்டி நைனில் ரொம்ப தேடி எடுக்கணும். ஒரு ஃபார்ட்டி நைன் சிக்ஸ்டி நைன் ரேஞ்சில் நிறையாவே அவைலபிளாக இருந்தது. டிசைன்ஸும் நல்லா இருந்தது, சைஸும் பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் டோர் மேட் எல்லாமே இருந்தது. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணோன்னா இங்கே உள்ளே வந்து ஆஃபர்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், தேடுற எல்லாமுமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக இவங்க காட்டிகிட்டு இருக்க இதே சேம் பிளேட் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் பிக் பஸாரில் வாங்கியிருந்தேன் முன்னாடி. அப்போ நான் நைன்ட்டி நைன்னு வாங்கியிருந்தேன். நான் வாங்கி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருக்கும். இப்போது அதே same size same plate forty நைனில் இங்கே இருந்தது. ஸோ எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கப்ஸ், பவுல்ஸ், சின்ன சின்ன பிளேட்ஸ் எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருந்தது. ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு எதை எடுக்க எதை விடனே தெரியல. எல்லாமே ஆஃபர்லேயும் இருக்குது, ஆனால் நமக்கு தேவையும் படலை. இந்த கடை வந்து நம்ம ஊர்லேயும் இல்லை, இங்கேருந்து எல்லாத்தையும் வாங்கி அள்ளி போட்டு கொண்டு போகிறதும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி பல தாட்ஸ் இருந்தது. பட் எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் பெருசாக என்ன ஒன்று தோணுச்சு அப்படின்னா, எப்படா நம்ம ஊரில் டிமார்ட் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எவர் சில்வர் வெசல்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் கேஸ் லைட்டர்ஸ், அப்புறம் ஸ்க்ரேப்பர்ஸ் அண்ட் then tumblers எல்லாமே இருந்தது. பட் அதில் நான் பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் காட்டலை வாங்குறதுக்கு. நான் ரொம்ப என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருந்தேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு கிளச் இல்லைன்னா ஒரு ஸ்லிங் பேக் மாதிரி வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ இங்கே இதுக்கு முன்னாடி நான் வந்தப்போ பேக்ஸ் கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது, லேடிஸ் ஹேண்ட் பேக்லாம். ஸோ நான் அதை தான் ரொம்ப எதிர்பார்த்து வந்திருந்தேன். But then I was disappointed at that point. ஏன்னா இங்கே வந்து எனக்கு எதுவுமே பிடிச்ச மாதிரியே இல்லை. கலெக்ஷன்ஸ் இருந்தது, பட் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லையோன்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் ஸ்லிங் பேக்ஸ் வந்து சுத்தமாகவே இல்லை. ஸோ ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். பட் ஸ்கூல் பேக்ஸ் வந்து கொஞ்சம் ஆஃபர் ரேட்டில் இருந்தது, நல்லாவும் இருந்தது. பிராண்டட் ஸ்கை பேக்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது கூட ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறம் டுவர்ட்ஸ் the end தான் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஜென்ட்ஸ் ட்ரெஸ், லேடிஸ் ட்ரெஸ், கிட்ஸில் பாய்ஸ் தனியாக, கேர்ள்ஸ் தனியாக, அண்ட் then லாஸ்ட்டில் ஸ்லிப்பர்ஸ் இருந்தது. ட்ரெஸ்ஸஸுமே எக்கச்சக்க ஆஃபர்ஸ் இருந்தது. நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் வந்து இந்த ஆஃபரில் இருக்கிறதெல்லாம் மொத்தமாக குமிச்சு போட்டிருப்பாங்கல்ல, சைஸ் எல்லாம் சேர்த்து நம்ம அதில் பிடிச்ச டிசைன் என்னன்னு கிளறி கிளறி எடுக்கணும்ல, அந்த மாதிரி தான் இங்கேயுமே ஆஃபரில் இருக்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. நைன்டி நைனுக்கு டிஷர்ட், ட்ரௌசர்ஸ் எல்லாமே இருந்தது. அண்ட் then jeans, shirts அதுவுமே வந்து ஆஃபர் ரேட்டில் கம்மியாகவே தான் இருந்தது. அண்ட் லேடிஸ்க்குமே எல்லாமே நல்லா தான் இருந்தது. பட் நான் பாப்பாவுக்கு வந்து என்னால் ரொம்ப தேட முடியல. நான் சொன்ன மாதிரி எல்லாமே மொத்தமாக குமிச்சு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு டைமும் இல்லை, எனக்கு பொறுமையும் இல்லை. அதனால நான் அவளுக்கு எதுவும் எடுக்கலை. சந்தோஷ்க்கு மட்டும் எப்படியோ தேடி ஒரு டிஷர்ட் அண்ட் ட்ரௌசர் எடுத்தேன். பட் அவளுக்கு என்னால் எதுவும் எடுக்க முடியல. அதே மாதிரி தான் லாஸ்ட்டில் போய் ஸ்லிப்பர்ஸ் பார்க்கும்போதும் என்னாச்சுன்னா, ஸ்லிப்பர்ஸ் வந்து மொத்தமாக எல்லா சைஸும் குமிச்சு வச்சுருக்காங்க ஒரே ரேட்டில் உள்ளது. எல்லாரும் எடுத்து போட்டுட்டு போட்டுட்டு கீழேயே வேற போட்டுட்டு போயிடுறாங்க போட்டு பார்த்துட்டு. ஸோ நம்ம சைஸை தேடி எடுக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும், பெரிய டாஸ்க் அதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால நான் ஸ்லிப்பரும் சும்மா ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் விட்டுட்டு கிளம்பிட்டேன். பெருசாக எதுவும் பார்க்கல. நான் சொன்ன மாதிரி நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் பார்க்கலாம். பட் நாங்கள் அன்னைக்கு அவசர அவசரமாக கிளம்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம். அதனால என்னால் பெருசாக பொறுமையாக நிறுத்தி தேடி பார்க்கலாம் எனக்கு டைம் இல்லை. ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்து எனக்கு கண்ணில் படுறது பிடிச்சதை மட்டும் நான் எடுத்தேன். கொஞ்சம் கிராசரி எடுத்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எடுத்திருந்தேன் பிடிச்சது. அப்புறம் சந்தோஷ்க்கு ட்ரௌசர் டிஷர்ட் எடுத்திருந்தேன். அப்புறம் குஷன் கவர் எடுத்தேன். அப்புறம் பென்சில் பாக்ஸ், அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் எடுத்திருந்தேன். பட் ரொம்ப பொறுமையாக தேடி எடுக்கக்கூடியது எதுவுமே நான் எடுக்கலை. லேடிஸ் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. லேடிஸ் நைட் வேர் இருந்தது. அண்ட் then tops, skirts அந்த மாதிரி எல்லாமே ஆஃபரில் வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்ஸும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் லெகின்ஸ்லாம் வந்து ஒன் நைன்ட்டி நைன் தான் போட்டிருந்தாங்க, ஆங்கிள் லென்த் லெகின். பட் நான் தேடின கலர் எதுவுமே அங்கே அவைலபிளாக இல்லை. ஸோ நான் எதுவுமே எடுக்கலை.
கடைசியாக கடை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வேணுன்றதை எடுத்துட்டு பில் கவுண்டருக்கு பில் போடலான்னு வந்தா பில் கவுண்டர்கிட்ட எக்கச்சக்க ஐட்டம்ஸ் ஆஃபரில் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இந்த கோம் மாதிரி இருக்கிறது எனக்கு வேணும் வேணும்னு ப்ரைஸும் கேட்டுகிட்டே இருந்தா. என்னடா இது, இதை போய் கேட்டுட்டு இருக்காளே, இது என்னது அப்படின்னு பார்த்தா கோம் தான், தலைவாடுற சீப்பு. ஆனால் இப்படி அழகாக கிளிட்டர்லாம் உள்ளே போட்டு கேர்ள்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் நம்ம ஹேர் சீவுறதா இல்லை பொம்மை ஹேர் சீவுறதான்னு தான் எனக்கு தெரியல, டவுட்டாக இருந்தது. அப்புறம் இங்கே பக்கத்துலேயே பென்சில் பாக்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. இந்த பென்சில் பாக்ஸ் நான் ப்ரைஸுக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போய் கொடுத்தேன். இதுலேயுமே வந்து எல்லாமே பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ், இவ்வளோ ரேட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆஃபர் இல்லாமல் எந்த ஐட்டமுமே இல்லை டோட்டலாக டிமார்ட்டில் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அவ்வளோதான். இதோட முடிச்சுட்டு வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். டிமார்ட் உள்ளே இருக்க ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, வெளியே இருக்கிற இந்த ஐஸ்கிரீம், பாப்கார்ன் கூட ஆஃபர் ரேட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ டோட்டலாக டிமார்ட்டுன்னு நம்ம வந்துட்டாலே ஆஃபர் தான் அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் வாங்கின இந்த கோன் ஐஸ்கிரீம் வந்து டென் ஆர் டுவெல் ருபீஸ் தான் நினைக்கிறேன். ஸோ எப்படா நம்ம ஊரில் டிமார்ட் வரும் அப்படின்ற கேள்வியோடையே நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another interesting video. Until then, this is Sheena signing off from you. Bye.